Shirdinath Sadguru Shri Sai Baba की जय.
ஓம் சாய்ராம். SAI MAHIMA TV நேயர்களுக்கு வணக்கம். பாபா நம்முடைய வீட்டிற்கு வந்து நம்மிடம் பேசுவாரா? நாம் அவரிடம் பேச முடியுமா என்ற பல கேள்விகளுக்கு விடை கொடுக்கும் விதத்தில் பாபா அவருடைய மகா பக்தரான திரு டாக்டர் கேஷவ் கவன்கர் அவருக்கு செய்த மிகப்பெரிய அற்புதத்தை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது பாபா என்ன சொல்றார் அப்படின்னா, என் அன்னை துவாரகாமாயி அவ என்னை இங்க அனுப்பி வச்சிருக்கா, உங்ககிட்ட பேச சொல்லிருக்கா, என் அன்னை ரொம்பவும் அன்பானவள் அப்படின்றார். சரி, இப்போ இந்த வார்த்தைகளை பாபா யார்கிட்ட சொல்றாரு அப்படின்னா, மகாபக்தரான டாக்டர் திரு கேஷவ் கவன்கர் அவர்கிட்ட வந்து சொல்றார். இப்படி பாபாவுக்கும் கேஷவ் கவன்கர் அவர்களுக்கும் நடந்த அந்த உரையாடல்கள் பத்தி இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கோம். இதனால என்ன அப்படின்னா, நமக்கு இருக்கிற நிறைய சந்தேகங்களாகட்டும் கேள்விகளாகட்டும் இதுக்கெல்லாம் பாபா விடை கொடுக்கிற விதத்துல இந்த பதிவு அமைஞ்சிருக்கு. பாபா சொல்ற நிறைய விஷயங்கள் நமக்கு புரியற மாதிரியும் இருக்கும், புரியாத மாதிரியும் இருக்கும். அதனால இந்த பதிவு கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால இதை வந்து பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு பகுதிகளா வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். அதனால பக்தர்கள் இந்த பதிவெல்லாத்தையும் வந்துட்டு பொறுமையா வந்து கேட்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். மகாபக்தர் டாக்டர் திரு கேஷவ் கவன்கருக்கு ஷீரடி அப்படின்றது தாயோடைய மண்ணு. எப்படி ஒரு புது மணப்பெண் தன்னுடைய தாய் வீட்டுக்கு போறதுக்காக ஏங்கிக்கிட்டு இருப்பாளோ அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் ஷீரடி போறதுக்கும் தன்னுடைய தாயான பாபாவை தரிசனம் பண்றதுக்கும் ஆவலா காத்திருந்தார் கவன்கர். இந்த முறையும் பாபாவை தரிசனம் பண்றதுக்காக காத்திருந்தாரு. ஆனா அவருடைய மனசுல கொஞ்சம் கோபமும் இருந்தது. அந்த கோபம் எதனால அப்படின்னா, அதாவது முழுமையா பாபா கிட்ட சரணடைஞ்சதுக்கு அப்புறமா பாபாவை தவிர வேற யார் அவரை வந்து சமாதானம் பண்ண முடியும் இல்லையா? ஒவ்வொரு நாளும் பாபா நிறைய பக்தர்களுக்கு தரிசனத்தை கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்விப்பட்டிருந்தார். நிறைய பக்தர்களுடைய வீட்டுல பாபாவுடைய பாதம் தெரிஞ்சது அப்படின்றதையும் அவர் கேள்விப்பட்டிருந்தார். அப்போ எனக்கு மட்டும் ஏன் அது நடக்கல? நான் அப்படி என்ன ஒரு பெரிய தவற பாவத்தை செஞ்சுட்டேன்? ஏன் என்கிட்ட வந்து பாபா பேசல? ஏன் என்னுடைய கனவுல கூட வர்றதில்ல? இல்லைன்னா பாபா நீங்க என்னுடைய நம்பிக்கையை சோதிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட கவன்கர் வந்து கேட்டார்.
ஒரு அன்னையானவள் தன்னுடைய குழந்தை பரீட்சையில தேர்ச்சி பெறத்துக்கு கத்து கொடுக்கல அப்படின்னா எப்படி அந்த குழந்தை வந்து பரீட்சையில வெற்றி பெற முடியும்? நான் இருக்கிறதோ இல்லை இறக்கிறதோ எல்லாமே உங்களுடைய விருப்பம்தான் பாபா. ஆனா ஒரே ஒரு முறை நான் உங்களுடைய குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க, நான் உங்களுடையவன். அதனால தாயே ஒரு முறை தீவிரமான என்னுடைய பிரார்த்தனைய தயவு செஞ்சு கேளுங்க அப்படின்னாரு கவன்கர். கவன்கர் ஷீரடியில பாபாவுடைய சமாதிக்கு முன்னாடி அதர்வ சிர்ஷா அப்படின்ற புனித மந்திரங்களை 21 முறை வந்து படிச்சு முடிச்சார். பூஜாரி அவருக்கு தேங்காய், பேடா மற்றும் இனிப்புகளை வந்து கொடுத்தார். கவன்கருடைய மனைவி சுஷீலாபாய் அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாபாவுடைய சமாதிக்காக 5 லட்டுவை வந்து கொடுத்து அனுப்புனாங்க. ஆனா அத பாபாவுக்கு நிவேத்தியமா கொடுக்கறதுக்குள்ள அதே பிரசாதத்தை பாபா அந்த பூஜாரி மூலமா திரும்ப கொடுத்தார். இதுவே பாபா அந்த பிரசாதத்தை ஏத்துண்டார் அப்படின்றதுக்கான ஒரு அர்த்தமா இருந்தது. ஷீரடிக்கு போயிட்டு பாபாவை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறமா வீடு திரும்பினார் டாக்டர் கவன்கர். அன்னைக்கு இரவு பாபா கவன்கர் அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை நடத்த இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியல. அன்னைக்கு திங்கட்கிழமை 18ஆம் தேதி ஜனவரி 1954, 1954, அதாவது பாபா மகா சமாதி அடைஞ்சு பல வருஷம் கழிச்சு நடந்த ஒரு அற்புதம் தான் இது. அது பார்த்தோம் அப்படின்னா ஒரு சந்திர கிரகணத்துடைய இரவு. கிரகணத்துக்கு முன்னாடி 10:30 மணி அளவுல கவன்கர் அவர்கள் தூங்கறதுக்கு முன்னாடி விளக்குகள் எல்லாம் அணைச்சிட்டு தன்னுடைய படுக்கையில உட்கார்ந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கவன்கர் அவருடைய குரு சமாதி அடையறதுக்கு முன்னாடி தனக்கு வந்து உறுதி கொடுத்திருக்காரு. என்னன்னுட்டு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதாவது தான் இப்போ சமாதி அடையறதாவும் அதனால தான் அனாதை அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம் அப்படின்னுட்டும் கவன்கர் அவருடைய வாழ்க்கையில 3 உன்னதமான ஆத்மாக்களை சந்திப்பாரு அப்படின்னு சொன்னார். அதுல மூன்றாவதா அவர் சந்திக்க இருக்கிறவர் தனக்கு ஆன்மீகத்துல ஒரு உயர்ந்த நிலையை கொடுப்பாரு அப்படின்னு சொன்னார். இப்ப முதல்ல இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ கேசவ தத்த மகாராஜ், ரெண்டாவது சத்புருஷ் ராமச்சந்திர கிருஷ்ணா காமத். இப்போ கேசவ் கவன்கர் பாபா கிட்ட கேக்குறார் என்னன்னுட்டு அப்படின்னா, மூன்றாவதா வர இருக்கிறவர் யாரு, அதை நீங்க தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்றார். இது எல்லாம் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அவர் இருக்கும்போது இரவு 10:30 மணிக்கு இருக்கும். அப்போ மத்தவங்க எல்லாம் வீட்டுல வந்து தூங்கிட்டாங்க. அந்த நேரத்துல டாக்டர் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை கூப்பிட்ட ஒரு குரல் வந்து கேட்டது.
யாரது அப்படின்னு குரல் கொடுத்துக்கிட்டே கவன்கர் அவர்கள் கதவை திறந்து பார்க்கும்போது அவருடைய ஆச்சரியத்துக்கு காவி நிறத்துல உடை போட்டுக்கிட்டு ஒரு ஞானி அங்க நின்னுக்கிட்டு இருந்தாரு. கவன்கர் அவர்கள் அந்த ஞானிய பார்த்த உடனேயே அவரை அடையாளம் கண்டுபிடிச்சு அவரை வீட்டுக்குள்ள அழைச்சாரு. வீட்டுக்குள்ள வந்த அந்த ஞானி கொஞ்சமும் பொறுமை இல்லாம உரக்க குரல்ல, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, நீ எனக்கு உணவு கொடுப்பியா இல்ல இங்க இருந்து நான் போகட்டுமா அப்படின்னு கேட்டார். இத கேட்ட கவன்கர், கொஞ்ச நேரத்திலே உங்களுக்கு உணவு தயாராயிடும், தயவு செஞ்சு அது வரைக்கும் இங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னார். வந்தவர் ஞானி போல தெரிஞ்சார். அவர் வீட்டுக்குள்ள வரத்துக்கு பதிலா அங்க இருக்கிற பால்கனியில இருந்த கைப்பிடியில சாஞ்சுகிட்டு உட்கார்ந்தார். கவன்கருடைய வீட்டுல அந்த முதல் அறையில லிவிங் ரூம்ல வந்து சாய்பாபாவுடைய போட்டோ வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு நேர் எதிரா இந்த ஞானி பால்கனியில உட்கார்ந்திருந்தார். கவன்கர் அவர்கள் அந்த ஞானி கிட்ட தனக்கு ரொட்டி இல்ல சாதம் எது சாப்பிட விருப்பப்படுறார் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு அவர், எது வேணும்னாலும் கொடுங்க, உங்களுடைய விருப்பம், ஆனா இங்க பாருங்க, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, அதனால என்ன ரொம்ப நேரம் வந்து காக்க வைக்காதீங்க அப்படின்னு சொன்னார். கவன்கர் அவர்கள் சமையலறைக்கு போயிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட ரொட்டியும் சட்னியும் செய்யும்படி சொன்னார். அதுக்கப்புறமா சமையலறையிலிருந்து வெளியில வந்து நேரா அந்த ஞானிக்கு முன்னாடி உட்கார்ந்து அவரை நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தார் கவன்கர். அந்த முகத்துல எப்பேற்பட்ட ஒரு ஒளி தெரிஞ்சது. அவர் தாடி வச்சிருந்தாரு. அவருடைய கண்கள் அவ்வளவு அழகா தன்னை பார்க்கறவங்களை கவரக்கூடிய அளவுல ஒரு காந்த சக்தி வாய்ந்ததா தெய்வீக கண்களா இருந்தது. அப்பேற்பட்ட கண்கள் கடவுளுக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற ஒரு விதத்துல வந்து கண்கள் அவ்வளோ அழகா இருந்தது. உடல் முழுக்க நல்ல பளிச்சுன்னுட்டு காவி நிறத்துல உடை அணிஞ்சிருந்தாரு. அவருக்கு 25 வயசுக்கு மேல இருக்காது. அவருடைய உயரம் ஒரு சராசரி உயரமா இருந்தது. தன்னுடைய வாயில இருந்து இடையிடையில ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப அப்படின்றத உச்சரிச்சுக்கிட்டே இருந்தார். கவன்கர் அந்த ஞானிக்கு முன்னாடி உட்கார்ந்து அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சார். அந்த ஞானி கவன்கருக்கு சில முக்கியமான அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் ஹிந்தி, மராத்தி மற்றும் ஆங்கில மொழிகள்ல வந்து கொடுத்தாரு. என்ன சொன்னார் அப்படின்னா, என்னைக்குமே குருவுக்கு சேவை பண்ணுங்க. குரு அப்படின்றவர் சாய்பாபாவோட உயர்ந்தவர். சாய்பாபா இல்ல ராமா அப்படின்னு சொல்லாதீங்க, சச்சிதானந்த சத்குரு சாய்பாபா அப்படின்னுட்டு சொல்லுங்கன்னு சொன்னார். ராமா அப்படின்னு சொல்லாதீங்க, ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லுங்க. ஜபம் பண்ணுங்க, ஸ்ரீராம் சீதாராம் ராமகிருஷ்ண வாசுதேவ ஹரி அப்படின்னுட்டு 108 முறை ஜபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார்.
இப்போ பக்தர்களாக நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. பாபா என்ன சொல்ல சொல்றாரு பாருங்க. வெறுமனே வந்து சாய்பாபா இல்ல ராமா அப்படின்னு சொல்லாதீங்க, சச்சிதானந்த சத்குரு சாய்பாபான்னு சொல்லுங்கன்னு சொல்றார். அதே மாதிரி ஸ்ரீராம் சீதாராம் ராமகிருஷ்ண வாசுதேவ ஹரி அப்படின்னுட்டு 108 முறை வந்து ஜபம் பண்ணுங்க அப்படின்னு நமக்கு. இப்போ இந்த ஞானி கேசவ் கவன்கர் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, சுஷீலாபாய் அம்மா 5 லட்டுக்களை எனக்காக கொண்டு வந்தாங்க. ஏன்னா அதுதான் அவங்க பிரார்த்தனை பண்ணியிருந்தாங்க, அதை கொண்டு வந்தாங்க. ஆனா அதுல நான் 3 தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் 3 தான் சாப்பிட்டாரு? இதுக்கான ஒரு விவரம் வந்து இந்த கடிதத்துல கேசவ் கவன்கர் அவர்கள் அண்ணா காமத் அவர்களுக்கு வந்து எழுதல. ஆனா கேசவ் கவன்கருடைய மகன் டாக்டர் திரு சாய்நாத் கவன்கர் அவர் வந்து ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா அவருடைய சகோதரி அவங்களுக்கு வந்து ஷீரடிக்கு போற அந்த பயணத்தப்போ ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சுது. அதனால பாபாக்கு கொடுக்க இருந்த அந்த 5 லட்டுல இருந்து அவங்க 2 லட்டு வந்து சாப்பிட்டாங்க. அதனால மீதி இருக்கிற 3 லட்டு தான் பாபாக்கு வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஏன் அப்படி சொல்றேன்னா, எதனால வந்து பாபா 3 லட்டு தான் சாப்பிட்டேன்னு சொல்றாரு அப்படின்ற அந்த ஒரு விளக்கத்துக்காக நான் சொன்னேன். இப்ப பார்த்தோம் அப்படின்னா அந்த ஞானி என்ன சொல்றாரு அப்படின்னா, என் தாய் துவாரகாமாயி அவ என்னை இங்க வர சொன்னா, நான் அந்த லட்டுவை சாப்பிட்டதால இங்க வர வேண்டியதாச்சு. என் அம்மா அப்படித்தான் சொன்னா. அவ இங்க வந்து கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேச சொன்னா. என் அன்னை வந்து ரொம்ப ரொம்ப அன்பானவள். என்ன ஒரு இளம் நபரா மாத்தினா, என் கையில இந்த சட்காவை கொடுத்தா, புகைக்கிறதுக்கு இந்த குழாயும் புகையில வைக்கிறதுக்கு சின்ன பையும் எனக்கு கொடுத்து அனுப்பினா. இந்த பிக்ஷைக்காரருடைய பைய வந்து பாருங்க அப்படின்னு சொன்னார். அது கூட சின்னதா தான் இருந்தது. என் தாய் சொன்னதால நான் இங்க வந்தேன், அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். நான் ரொம்பவும் சோர்வுற்று இருந்தேன், அதனால உங்களை வந்து தொந்தரவு செய்ய வேண்டியதாச்சு அப்படின்னார். அப்போ அவர் இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த ரொட்டியும் சட்னியும் வந்து தயாராயிடுச்சு. கொஞ்சம் தண்ணியோட சேர்த்து இது எல்லாம் வந்து அந்த ஞானிக்கு வந்து கொடுக்கப்பட்டது. அப்போ மணி என்ன அப்படின்னு கேட்டார் அந்த ஞானி. கவன்கர் இப்போ மணி 11 அப்படின்னார். சரி, இப்போ ஒரு நபரும் அவர் கூட 2 பேரும் வந்து வராங்க, அவங்க வரட்டும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா அந்த ரொட்டியை எடுத்து அதுல கொஞ்சம் வந்து உதிய போட்டார். அதுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சட்னியை வந்து அப்படியே ஓரமா எடுத்து வச்சுட்டார். மறுபடியும் அவர் வந்து பேச தொடங்கினார். அந்த ஞானி கேசவ் கவன்கர் கிட்ட மேலும் என்ன பேசினாரு, என்ன தகவல்களெல்லாம் கொடுத்தாரு அப்படின்றது அடுத்த பகுதியில நம்ம பார்க்கலாம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
Om Sai Hare Krishna, Om Sai Ram Hare Rama, Om Sai Ram Hare Krishna, Om Sai Ram Hare Rama. Om Sai Ram Namah Shivaya, Om Sai Ram Narayanaya, Om Sai Ram Namah Shivaya, Om Sai.